இந்து சமய கலாசார அலுவல்கள் திணைக்களத்தின் ஆலோசனை வழிகாட்டலுக்கு அமைவாக சிவத்தொண்டர் திருக்கூட்டத்தின் ஏற்பாட்டில் ஆறுமுகத்தான் குடியிருப்பு வாணி அறநெறி பாடசாலை, ஆறுமுகத்தான் குடியிருப்பு மாவடி பிள்ளையார் ஆலயம், பத்ரகாளியம்மன் ஆலயம், சிங்கப்பூர் வாழ் இலங்கை தமிழர்கள் க.பொ.த சாதாரண தரம் 1980 மற்றும் க.பொ.த உயர்தரம் 1993 நண்பர்கள், நடராஜர் சைவ சித்தாந்த பயிற்சி மையம் ஆகியன இணைந்து நடாத்திய அமர்நீதி நாயனார் குருபூசையும் ஆன்மீக எழுச்சி ஊர்வலமும் மாணவர்களுக்கு இடையில் நடாத்தப்பட்ட கலாசார போட்டியில் வெற்றியீட்டியோருக்குமான பரிசில் வழங்கும் நிகழ்வும் ஆறுமுகத்தான் குடியிருப்பு பத்திரகாளியம்மன் ஆலயம் ஒன்றில் இன்று ஞாயிற்றுக்கிழமை 22/6/2025 இடம்பெற்றது. ஆறுமுகத்தான் குடியிருப்பு பத்திரகாளியம்மன் மற்றும் மாவடி பிள்ளையார் ஆலயங்களின் தலைவர் சி. வினோத் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சைவ புலவர், சைவ சித்தாந்த பண்டிதர் திருமதி சிவானந்த ஜோதி ஞானசூரியம் பிரதம அதிதியாகவும், மட்டக்களப்பு மாவட்ட இந்து கலாசார அபிவிருத்தி உத்தியோகத்தர் கி. குணநாயகம் மற்றும் சமய சமூக பற்றாளர் வீரப்ப ரெட்டியார் சுதாகரன் ஆகியோர் சிறப்பு அதிதிகளாகவும், ஏறாவூர் பற்று பிரதேச இந்து கலாசார உத்தியோகத்தர்களான சுகன்யா மகாதேவன், ஆறுமுகத்தான் குடியிருப்பு கிராம சேவையாளர் வே. உதயகுமார் மற்றும் ஆறுமுகத்தான் குடியிருப்பு அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஜே. ஜெனிட்டா ஆகியோர் விசேட அதிதிகளாகவும், ஆலய நிர்வாக உறுப்பினர்கள், அறநெறி பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள், தாய்த்தமிழ் உறவுகள் ஆகியோர் அழைப்பு அதிதிகளாகவும் கலந்து சிறப்பித்தனர். இதன்போது ஆரம்ப நிகழ்வாக அமர்நீதி நாயனார் திருவுருவப்படம் தாங்கிய ஆன்மீக எழுச்சி ஊர்வலம் மாவடி பிள்ளையார் ஆலயத்திலிருந்து ஆரம்பமாகி பத்திரகாளியம்மன் ஆலயத்தை வந்தடைந்ததும் குருபூசை இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து மாணவர்களின் பேச்சு, நடனம் போன்ற நிகழ்வுகள் அரங்கேற்றப்பட்டன. அத்தோடு புலம்பெயர்ந்து வாழும் நண்பர்கள் அமைப்பினால் வழங்கப்பட்ட சாப்பாட்டு பெட்டி மற்றும் குடிநீர் போத்தல்கள் ஆகியன வாணி அறநெறி பாடசாலையின் 78 மாணவர்கள் மற்றும் 12 ஆசிரியர்களுக்கு 9093 நண்பர்கள் அமைப்பின் இணைப்பாளர் எஸ். கிருபாகரன் மற்றும் அதிதிகளால் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் பல்வேறு போட்டிகளிலும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அத்தோடு சிவத்தொண்டர் திருக்கூட்டத்தின் 316வது பணியாக தாய்த்தமிழ் உறவுகளுக்கு சிவசின்னமாக உருத்திராக்கம் அணிவிக்கப்பட்டது.
நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நானும் அமர்நீதி நாயனாரை பற்றி பேச வந்துள்ளேன். சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் இவரும் ஒருவராவார். இவர் சோழ நாட்டிலே பழையாறை எனும் ஊரில் பிறந்தார். வணிக குலத்தைச் சேர்ந்த இவர் வணிகத்தால் பெரும் பொருள் தேடி செல்வந்தராய் விளங்கினார். இவர் சிவ தொண்டு செய்வதை நாளாந்த கடமையாக கொண்டிருந்தார். சிவனடியார்களுக்கு உணவு, உடை என்பவற்றை வழங்கினார். சிவனடியார்களுக்கு திரு அமுது வழங்க திருநல்லூரில் மடம் கட்டினார். சிவன் மீது கொண்டிருந்த அன்பும் சிவபக்தி கொண்டிருந்தார். ஆடிப்பூர நன்னாளில் சிவனடி சேர்ந்தார். அதுபோல் நாமும் வாழ்வோம் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிவபுரி என்று அழைக்கப்படும் இலங்கை திருநாட்டில் சைவமும் தமிழும் தழைத்தோங்கும் ஆறுமுகத்தான்குடியிருப்பு மண்ணில் திரு பத்திரகாளியம்மன் ஆலய முன்னணி வாணியர்களை பாடசாலையுடன் இணைந்து எங்களுடைய 63 நாயன்மார்களில் ஒருவரான அமர்நீதி நாயனாருடைய குருபூசை நிகழ்வும் மற்றும் எங்களுடைய மாணவர்களை ஊக்குவிக்கும் முகமாக சிங்கப்பூர் வாழ் இலங்கை தமிழர்கள் நிதி பங்களிப்புடன் மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய நிகழ்வை தலைமையாகி நடத்திக் கொண்டிருக்கும் ஆறுமுகத்தான்குடியிருப்பு மாணிக்கர் ஆலயம் மற்றும் பத்திரகாளியம்மன் ஆலயத்தின் தலைவர் ஐயா அவர்களுடைய கருத்தில் பல விடயங்கள் இருந்தது. இருந்தாலும் நான் தற்சமயம் நிகழ்வுரையை நான் நிகழ்த்தவில்லை. அதாவது இந்த நிகழ்வை பற்றிய விடயம் என்றால் உங்களுக்கு சிறப்பு சொற்பொழிவாற்றுவதற்காக எங்களுடைய சைவ புலவர் சிவானந்த இருக்கின்றார்.
சொல்றேன், மிக முக்கியம். ஏன்னா இந்த ஆழமான கருத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க அறநெறியில படிச்சு கொண்டிருக்கிறீங்க சின்ன பிள்ளை, உங்களுக்கு இது இந்த ஆழமான கருத்துக்கள் இப்ப விளங்காது, அது படிக்க படிக்க தான் விளங்கி கொள்வீங்க. ஆனா ரெண்டு யதார்த்தமான கருத்துக்களை நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். மிக முக்கியமாக இந்த அறநெறி ஆசிரியர்களுக்கு நான் இதை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கூடுதலாக அதிகஷ்ட பிரதேசமான எல்லைப்புற கிராமங்களுக்கு போறதால மிக முக்கியமான ரெண்டு விழிப்புணர்வான பதிவுகளை நான் இடலாம்னு நினைக்கிறேன். முதலாவது விஷயம், இந்த OL 90 AL 93 அமைப்பென்றால் என்ன என்ற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிக பிரபலமான பாடசாலைகள் மெதடிச மத்திய கல்லூரி, புனித மிக்கேல் கல்லூரி, சிசிலியா பெண்கள் பாடசாலை, வின்சென்ட் உயர்தர தேசிய பாடசாலை, சிவானந்தா வித்தியாலயம், விவேகானந்தா வித்தியாலயம். இதுல படித்த 90ஆம் ஆண்டு 93ஆம் ஆண்டு மாணவர்கள் இலங்கையிலும் சரி உலக நாடுகளிலும் சரி பல்வேறு இடங்கள்ல இருக்கிறாங்க. அவங்களோட எண்ணப்பாடோடு உருவாக்கப்பட்டதுதான் இந்த 90 93 நண்பர்கள் அமைப்பு.
சைவ சமயத்தின் அடியார்களான நாயன்மார்கள் சைவ சமயத்தில் சிவபெருமானை வழிபட்டு அவர் மீது மிகுந்த பக்தி செலுத்தி சமயத்தின் மீது பற்றை வளர்த்தனர். நாயன்மார்களின் வரலாற்றை பெரிய புராணம் சிறப்பித்துக் கூறுகிறது. நாயன்மார்கள் வெவ்வேறு சமூக பின்னணியில் இருந்து வந்தவர்களாவர். இவர்களின் பக்தியும் தியாகங்களும் சைவ சமயத்தின் வளர்ச்சியை ஊக்குவித்தன. இவர்கள் தங்களின் பாடல்கள் மூலமும் அற்புத செயல்கள் மூலமும் மக்களை சைவ நெறியை நோக்கி ஈர்த்தனர். பக்தி இயக்கத்தை வளர்த்த இவர்களின் தேவாரம், திருவாசகம் போன்ற பக்தி பாடல்கள் இன்றளவும் போற்றிப் பாடப்படுகின்றன. பக்தி இலக்கியங்களிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நாயன்மார்களில் பலர் சாதி இன வேறுபாடு இல்லாமல் அனைவரும் சமம் என்று போதித்தனர். இது சமூக ஒற்றுமைக்கு வழிவகுத்தது. மேலும் அறம் நீதி தவறாமல் வாழ்ந்ததோடு மக்களுக்கு முன்மாதிரியாகவும் திகழ்ந்தனர். நாயன்மார்கள் செய்த தொண்டின் காரணமாக மூன்று விதமான முறையில் முக்தி அடைந்ததாக நூல்கள் கூறுகின்றன. இவர்களில் குருவருளால் முக்தி பெற்றவர்கள் 11 நாயன்மார்கள். சிவலிங்கத்தால் முக்தி பெற்றவர்கள் 31 நாயன்மார்கள். அடியாரை வழிபட்டதால் முக்தி பெற்றவர்கள் 21 நாயன்மார்கள் ஆவர். சமயம் பரப்புதலில் முக்கிய பங்கு வகித்த நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாறுகள் மக்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அமைந்தன. இவர்களின் போதனைகளும் பாடல்களும் மக்களுக்கு ஆன்மீக எழுச்சியை ஏற்படுத்தின. எனவே அத்தகைய நாயன்மார்களின் குருபூசை தினங்களை நினைவு கூறும் வாயிலாக எமது சைவ சமயத்தின் தொன்மையையும் மேன்மையையும் பேணுவோமாக. நன்றி.
ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவையாகும். கல்வி எனும் சொல் அகழ்ந்தெடுப்பது எனும் பொருளை தரும். ஒழுக்கத்தை கற்றுத் தருவது கல்வியாகும். மனிதனுக்கு கண் போன்றது கல்வி. கல்வி செல்வத்தை ஒவ்வொரு மனிதனும் தலையாய கடமையாக எடுத்துக் கொள்ள வேண்டும். கல்வி என்பது கல்வி. ஒவ்வொரு சாதனையும் கல்வியால் விளைந்ததே ஆகும். நன்றி.
கட்டாயமாக மாணவர்களுடன் மாணவர்களாக நான் ஊர்வலத்தில் கலந்து கொள்வேன். எனது காலில் ஏற்பட்ட அந்த ஒரு வலியின் காரணமாக என்னால் நடக்க முடியாத சூழ்நிலை இருப்பினும் கூட இது ஒரு முதல் நிகழ்வு, அற்புதமான ஒரு நிகழ்வு. 90ஆம் ஆண்டு 93ஆம் ஆண்டில் மாணவர்கள் உங்களுக்கான சில உபகரணங்களை வழங்கி வைத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வில் நாம் கலந்து கொள்ள வேண்டும் என சிவதொண்டர் அமைப்பினர் வற்புறுத்தி இருந்ததனாலும் மற்றும் இந்த சென்னடி பிரதேச செயலக பிரிவில் நடக்கின்ற முதலாவது நிகழ்வு என்பதனாலும் அவசியம் நான் கலந்து கொள்ள வேண்டும் என முடிவெடுத்து சந்தோஷத்துடன் இங்கு வருகை தந்திருக்கின்றேன்.
வீடு தவறி வரும் சிவபக்தர்களுக்கு எல்லா உணவளித்து வருகின்றார். அது மட்டுமன்றி கோவணம், கந்தை, திருநீறு போன்றவற்றை சிவனடியார்களுக்கு கொடுத்து வருகிறார். நன்றி, வணக்கம்.
என்ன நைவேத்தியத்தை படைப்பது என்றெல்லாம் சொல்லி அதனுடைய தத்துவங்களை கூறுகின்ற நடவாந்தர் சைவ சித்தாந்த பயிற்சி மையத்தோடு இணைந்து பல சேவைகளையும் தொண்டுகளையும் புரிந்து கொண்டு வருகின்றோம். ஆரம்பத்தில் சிவதொண்டர் திருக்கூடத்தில் உருத்திராக்கம் அணிவிப்பது, அதை பற்றிய சிவசின்னங்களை பற்றியும் மக்களுக்கு நாங்கள் கூறி அதை எவ்வாறு அணிய வேண்டும், அதனுடைய தாற்பயங்கள், அதனுடைய பெருமைகள், அது அணிவதனால் வருகின்ற பயன்கள் போன்றவற்றை எடுத்துரைப்போம். இன்று அது வளர்ந்து வளர்ந்து அகில உலகமெல்லாம் அது வளர்ந்து பெரிய ஒரு விருட்சமாக இருக்கின்ற நிலையில் உலக சிவனடியார் கூட்டத்தோடு இணைந்து சிவதொண்டை செய்து கொண்டிருக்கின்றதோடு நாங்கள் நடராஜர் சைவ சித்தாந்த பயிற்சி மையம் இணைந்துள்ளோம் என்பதை இன்று நான் பெருமை அடைந்து, அதைவிட இங்கே சிங்கப்பூரிலிருந்து எங்களுடைய இலங்கை தமிழர்கள் சென்று கொடுக்கப்படுகின்ற உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த உதவிகள் மூலமும் பெருமைப்படுகின்றோம்.
அவருடைய வாழ்க்கை எங்களுக்கு எவ்வாறான பாடத்தை புகட்டுகின்றது, இதனூடாக நாங்கள் எதை பெற்றுக்கொள்ள வேண்டும், எதன்படி நாங்கள் நடக்க வேண்டும் என்கின்ற அந்த உயரிய தத்துவத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாணவர்களை நாங்கள் அம்மணி அவர்கள் குறிப்பிட்டது போன்று சிவபெருமான் சுந்தரர், அங்கே சிவன் தான் சுந்தரர். கண்ணாடியை ஒரு சந்தர்ப்பத்தில் சிவபெருமான் பார்த்த பொழுது அங்கே ஒரு அழகான உருவம் தெரிஞ்சுதான். சுந்தரா வெளியே வாழ்ந்தோடனே அங்கே வந்தார். அவர் சுந்தரமூர்த்தி நாயனார். ஒரு வரலாறு இருக்கின்றது. எனவே பிரமுண்ட நாயனார் இவர் வணங்காமல் சென்ற பொழுது அந்த இடத்திலே அவரை ஒதுக்குங்கள் என்றாராம். அதுபோன்று சிவபெருமான் சொன்னாராம், சுந்தரா போய் வணங்கி கொண்டு வா, அவனை என்னையே ஒதுக்கிட்டு வார்கள் என்று சொல்லி அந்த ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பவர்தான் இந்த 63 நாயன்மார்கள். 63 நாயன்மார்களுடைய வாழ்க்கை சரித்திரம் தொடர்பாக நாங்கள் அனைவரும் அறிந்திருக்க வேண்டும்.